01-09-2024 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் ஆசீர்வாதம் கொடுப்பது, எடுப்பது மற்றும் சமாதான சொரூபம் ஆவதற்கு நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா, அன்பு சொரூபமான ஆத்மா. பாப் தாதா என்னுடைய அன்பின் கயிற்றினால் கட்டப்பட்டிருக்கின்றார். நான் அன்பாக அழைத்ததால் எனக்கு முன்னால் வந்திருக்கின்றார். எனக்கு அன்போடு திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் பகவானுடைய அன்பிற்கு தகுதியான ஆத்மா. மிகவும் பாக்கியசாலி. பகவான் பாபா என் மூலமாக உலக நன்மைக்கான காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். எனக்கு ஒவ்வொரு ஆத்மா மீதும் சுப பாவனையும் ஆசீர்வாதமும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. அனைவரிடமிருந்தும் எனக்கு ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. ஒரு காட்சி முன்னால் வந்து கொண்டிருக்கின்றது.
ஜுவாலாமுகியினால் வெளிவருகின்ற மிக சூடான பொன்னிற கதிர்கள் சமுத்திரத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றது. சமுத்திரத்தில் கலந்து அந்த மிகவும் சூடான லாவா கதிர்களின் வெப்பம் அழிந்து கொண்டிருக்கின்றது. குளிர்ச்சியாகிக் கொண்டிருக்கின்றது. இதுபோல நான் மாஸ்டர் அன்பு கடலாக இருக்கின்றேன். ஒருவேளை எனக்கு யாராவது சாபம் கொடுத்தாலும் கூட அந்த சாபத்தை என்னுடைய சுப பாவனையின் சக்தியினால் ஆசீர்வாதமாக மாற்றம் செய்து விடுகின்றேன். சாபம் கொடுக்கக்கூடியவர்கள் மற்றும் கெட்டதை சிந்திக்கக்கூடியவர்கள் அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விகாரத்திற்கு வசப்பட்டோ அல்லது குழப்பமாகவோ இருக்கின்றனர். அந்த ஆத்மாக்கள் மீது என்னிடமிருந்து ஆசீர்வாதங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்னுடைய வேலையே ஆசீர்வாதம் கொடுப்பது, எடுப்பதுதான்.
பாபாவுடைய சுப பாவனையின் ஒளி கதிர்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றன. என் மீது ஆசீர்வாதங்களின் குளிர்ச்சியான நீர்த்துளிகள் விழுந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் நான் ஒரு ஃபயர் பிரிகேட் தீயணைப்பு படையாக இருக்கின்றேன். யாருடைய அசுர சங்கல்பங்களின் தீயும் என்னை தொட முடியாது. நான் பாபாவுடைய குடை நிழலுக்குள் பாதுகாப்பாக இருக்கின்றேன். பாபாவுடன் சேர்ந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றேன், எடுக்கவும் செய்கின்றேன். நான் காரணம் என்ற வார்த்தையை சமாப்து செய்துவிட்டேன். நான் நிவாரண சொரூபமான ஆத்மா. விஸ்வ கல்யாணகாரி. பாபா என்னை நிமித்தமாக்கி அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தியை கொடுக்கின்றார்.
அதனால் நான் எனக்கு இருக்கும் விதவிதமான பிரச்சனைகளின் காரணத்தை நிவாரணம் செய்தே ஆக வேண்டும். ஏன், என்ன என்ற கியூவை சமாப்த் செய்கின்றேன். நான் எல்லையற்ற பாபாவுடைய எல்லையற்ற குழந்தையாக இருக்கின்றேன். என்னுடைய ஸ்துதி மிகவும் உயர்வாக இருக்கின்றது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னுடைய ஸ்திதிக்கு முன்பு சின்னதாகி விடுகின்றது. பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய ஆத்மா நான். பொறுத்து கொள்ள நேரிடலாம். பலவிதமான சம்ஸ்காரங்களை எதிர்கொள்ள கூடலாம். குனிய வேண்டி வரலாம். ஆனால் நான் ஒருபோதும் சுயத்தின் மீதோ மற்றவர்கள் மீதோ பிரச்சனையாக ஆவதில்லை. மேலும் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நான் பாப் தாதாவையே முன்னால் பார்க்கின்றேன். மனப்பூர்வமாக பாபா என்று சொல்கின்றேன். பாபா வந்து விடுகின்றார். பிறகு பிரச்சனைகள் என்னிடமிருந்து விலகி விடுகின்றது.
நான் மாஸ்டர் சர்வசக்திவான். அனைத்து கர்மேந்திரியங்களும் அனைத்து சக்திகளும் கட்டளைப்படி நடக்கின்றன. நான் சதா குஷியாக இருக்கின்றேன். நான் பாபாவுடன் சதா இணைந்திருக்கின்றேன். இப்படியே நான் அன்பு கடல் பாபாவுடைய அன்பில் மூழ்கிவிடுகின்றேன்.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.